ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான methu vadai, அதுவும் நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குற துவரம்பருப்பை வச்சு நல்ல டேஸ்டியான மெதுவடைங்க. இது ரேஷன் கடை துவரம்பருப்பில் செஞ்ச மெதுவடைன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மெதுவடைக்கு நான் ரேஷனில் கொடுக்குற முழு துவரம்பருப்பு தாங்க எடுத்திருக்கேன். ரேஷன் கடையில் கொடுக்குற இந்த துவரம்பருப்பை மோஸ்ட்லி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வீட்டில் அப்படியே வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி methu vadai, அதுவும் ரேஷன் கடை துவரம்பருப்பில் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரேஷன் கடை துவரம்பருப்பில் கல் மண் தூசி இருந்தால் க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. நான் இந்த பவுலில் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இது கிட்டத்தட்ட ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் எச்சா இருக்கும். அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதே கப்பில் கால் கப் முழு உளுந்து எடுத்திருக்கேங்க. இந்த கால் கப் உளுந்தே போதும். இந்த கால் கப் உளுந்தும் ஒரு கப் துவரம்பருப்பு வச்சு கிட்டத்தட்ட இருபது வடைக்கு மேலே சுடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த உளுந்தையும் இது கூட நம்ம சேர்த்து ஊற வைக்க போகிறோம். இந்த உளுந்து அளந்திங்கன்னா இந்த கரண்டியில் ஒரு கரண்டி தாங்க நம்ம உளுந்து எடுத்திருக்கோம். மீதி எல்லாமே நம்ம ரேஷன் துவரம்பருப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு கரண்டி உளுந்தில் நம்ம இருபது வடை சுடலாங்க. இந்த ரேஷன் துவரம்பருப்போடு சேர்த்து இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இந்த பவுல் ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஊற விட்டு எடுத்துக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊறட்டுங்க. அப்போ தான் நல்லா methu vadai டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக வரும். இந்த துவரம்பருப்பு உளுந்தும் ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சுங்க. பாருங்கள், உடச்சா ரெண்டாக உடையுது. இந்த மாதிரி ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குங்க. அதிக நேரம் ஊற வேண்டாம். அதிக நேரம் ஊறிச்சுன்னா ஆயில் குடிக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் மாவு புளிச்சு போயிடும். இதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம கிரைண்டரில் தான் அரைச்சி எடுக்க போகிறோம். கிரைண்டரை ஆன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியெல்லாம் வடிகட்டின இந்த உளுந்து துவரம்பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். முக்கியமாக தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துறாதீங்க. உங்கள்கிட்ட கிரைண்டர் இல்லைன்னா மிக்சியிலும் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க வேண்டாம். தண்ணி இல்லாமையே இந்த உளுந்து துவரம்பருப்பும் நல்லா மையாக அரைஞ்சி வருங்க. ஏன்னா நல்லா ஒன்றரை மணி நேரம் ஊறி இருக்குது. அதனால் தண்ணி சேர்க்காமையே நல்லா மையாக அரைஞ்சி வந்துடும். நம்ம ஊற வச்சுருந்த எல்லா துவரம்பருப்பு உளுந்தும் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கிரைண்டரில் சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் ஃபஸ்ட்டே தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருங்க. தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிட்டிங்கன்னா இந்த கிரைண்டரில் சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் அள்ளி போடும்போது தண்ணி வர்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. நான் துவரம்பருப்பு உளுந்தும் எல்லாம் நல்லா சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் ஓரங்களை எடுத்து விட்டு நல்லா மெது மெதுன்னு ஆட்டி எடுத்துக்குங்க. கிரைண்டரில் ஆட்டும் போது மாவோட குவான்டிட்டி அதிகமாக வருங்க. அதனால் நான் கிரைண்டரில் ஆட்டியிருக்கேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சா மாவு கொஞ்சம் கம்மியாக வரும். கிரைண்டரில் அரைக்கும் போது நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஓரங்களுக்கு துவரம் பருப்பெல்லாம் எடுத்து விட்டு உளுந்து துவரம் பருப்பும் நல்லா பந்து மாதிரி ஆட்டி எடுத்துக்குங்க. நீங்கள் தொட்டு பார்த்தாவே தெரியும், நல்லா நைஸாக பந்து போல் சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வந்தால் கரெக்டாக ஆட்டி எடுத்துட்டிங்கன்னு அர்த்தம். இது கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா ஆட்டி வந்துருங்க. நீங்கள் போட்டு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக அரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா மையாக ஆட்டி வந்துடும். பாருங்கள், இப்போ எவ்வளோ சாஃப்டாக ஆட்டி வந்துருச்சுன்னு. நம்ம இட்லிக்கு உளுந்தெல்லாம் ஆட்டுவோம்ல, நல்லா பொங்க பொங்க, அந்த மாதிரி இந்த துவரம் பருப்பு உளுந்தும் நல்லா மையாக அரைஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக அரைஞ்சி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் தொட்டு பார்த்தானாவே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அமுத்தி பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லிக்கு உளுந்து ஆட்டும் போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த துவரம் பருப்பும் நல்லா சாஃப்டாக அரைஞ்சி வருங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுல்லையும் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாத பவுலாக பார்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்க சேர்க்க நம்மளுக்கு எண்ணெய் தாங்க வடையில் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ஆட்டும் போதும் சரி, பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதும் சரி, தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. நான் எல்லா மாவையும் தோண்டிட்டு காட்டுறேன். மிக்சியில் அரைக்கும் போதும் தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்கள், மாவு தொடறக்கே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் கிரைண்டரில் இந்த மாதிரி துவரம்பருப்பு ஆட்டி எடுத்து வடை சுட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்து வடைக்கே இது டஃப் கொடுக்குங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் நான் ஆட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தொடறக்கே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம ஆனியன் எல்லாம் சேர்க்க போகிறோம். அதனால் பெசைருக்கு வாட்டமாக பெரிய வாணலில் எடுத்துருக்கேங்க. இதில் சேர்த்துக்குங்க. வெங்காயம் ஆனியன் எல்லாம் சேர்த்து பிசைறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவெல்லாம் இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
இதுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஒன்றரை பவுல் சேர்க்க போகிறோங்க. ஒரு பவுல் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஒன்றரை கப் இந்த மாதிரி வெங்காயம் நிறைய சேர்க்கும் போது தான் வடை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்குங்க. அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே நான் அஞ்சாறு மிளகாய் இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த வடைக்கு தேவையான அளவு தூளுப்பு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கைகளால் பிசைஞ்சு விடுங்க. இந்த உப்பு, இந்த வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் மாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். பிசையும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. உப்பு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு பிசைஞ்சுக்குங்க. பத்தலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. தண்ணி அதிகமாக போயிட்டா உங்களுக்கு அந்த ஓட்டை வடை போடுறதுக்கு பக்குவம் பத்தாமல் போயிருங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. நீங்கள் எடுக்கும்போதே தெரியும். அவ்வளோதாங்க. இந்த வெங்காயம் உப்பெல்லாம் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா வாழை இலையும் கூட எடுத்துக்கலாம். அதில் லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாவை ஒரு கையால் எடுத்துக்குங்க. நல்லா உருண்டையாக எடுத்துக்குங்க. பெரிய உருண்டையாகவே எடுத்துக்குங்க. அந்த உருண்டையை நம்ம தண்ணி அப்ளை பண்ணியிருந்த கவர் மேலே விட்டு நடுவால் இந்த மாதிரி ஓட்டையை போட்டு மீதி இருக்கிற மாவெல்லாம் சைடில் தள்ளி விடுங்க. ஓட்டை கரெக்டாக வந்துடும். அது அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி மேலே ஒரு கை வச்சுட்டு இந்த பிளாஸ்டிக் கவரை தலைகீழாக திருப்பி அப்படியே எடுத்திங்கன்னா அந்த ஓட்டை மாறாமல் அந்த சைஸ் கரெக்டாக வருங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். மெதுவடையோட ஷேப் அவ்வளோ கரெக்டாக வரும். இதே மாதிரி மீதி உள்ள மாவையும் நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். பிளாஸ்டிக் கவரில் லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணுறீங்க. மாவெடுத்து உள்ளே விட்டு ஓட்டை ஷேப்புக்கு மாற்றிட்டு கவர்லேருந்து லைட்டாக தலைகீழாக திருப்பி எண்ணெயில் போட்டு எடுக்கிறீங்க. அவ்வளோதாங்க, methu vadai சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சைடு திருப்பி போட்டு ஈவனாக நல்லா பொன்னிறமாக கிறிஸ்பியான மெதுவடையாக சுட்டுடுங்க. நான் மீதி உள்ள மாவையும் டக்கு டக்குன்னு இது கூடயே போட்டு எடுத்துட்றேன். ஏன்னா பெரிய பவுலாக வச்சுருக்கோம், எண்ணெய் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம அஞ்சுலேருந்து ஆறு methu vadai இந்த பவுலில் சுட்டு எடுக்கலாம். வடையெல்லாம் நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக எவ்வளோ வடை வேணால் சீக்கிரமாக சுட்டெடுக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட வடையெல்லாம் சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உளுந்துலேயே methu vadai செய்வாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறனே தெரியாமல் வச்சிட்ருக்கிற ரேஷன் கடையில் கொடுக்குற துவரம்பருப்பில் இந்த மாதிரி உளுந்து வடை செஞ்சுருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்களே அசந்துருவாங்க, என்னடா ரேஷன் கடையில் கொடுக்குற துவரம்பருப்பில் இந்த மாதிரி டேஸ்டியான வடை சுடலான்னு அவங்களே ரெசிபி கேட்டு போவாங்க. அந்த அளவுக்கு இது கிறிஸ்பியாக சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். நான் மீதி உள்ள மாவையும் இதே மாதிரி மெதுவடையாக சுட்டு எடுத்துட்றேன். பாருங்கள், லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஓட்டை ஷேப்புக்கு பிடிச்சிட்டு தலையில் திருப்பி அப்படியே எண்ணெயில் போடுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெயில் போடும்போது பார்த்து போடுங்க, கை சுடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் லைட்டாக கையை தூக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் படாமல் ஈஸியாக சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரேஷன் கடை துவரம் பருப்பு மெதுவடை எல்லாம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. தொட்டு பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். செஞ்சதுக்கப்புறம் நீங்களே நம்ப மாட்டீங்க இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு. நான் ஒரு கப் டீயோட இந்த மெதுவடையை சாப்பிட போகிறேன். ஒரு கப்பில் சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு நான் டிப் பண்ணுற டீ டிக்காஷனை யூஸ் பண்ணி நல்லா ஈவினிங் டைமை என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் மறக்காமல் இந்த வடையை செஞ்சு சாப்பிட்டு ஈவினிங் டைமை என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு வித்தியாசமான ரேஷன் கடை துவரம் பருப்பு வச்சு methu vadai அட்டகாசமான டேஸ்ட்டில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கிறிஸ்பியான methu vadai பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெயே இழுக்காது. நம்ம கரெக்டாக ஆட்டி எடுக்கிற பக்குவம் தாங்க. உளுந்தும் அந்த துவரம்பருப்பும் அதிக நேரம் ஊறக்கூடாது. அது ஒரு முக்கியமான டிப்ஸ். ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் தான் கரெக்டு. இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த methu vadai சுட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடிக்கு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. Thanks for வாட்சிங்.